Hi friends, welcome back to Aanmeegam Tamil YouTube channel. Today நாம என்ன டாபிக் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, பழனி முருகன் கோவிலில் முருகன் எந்த நேரத்தில் என்ன அலங்காரத்தில் இருப்பார் அப்படிங்கிறத பற்றியும், எந்த அலங்காரத்தை நம்ம பார்த்தோம்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நாம எந்த நேரத்துல எந்த அலங்காரத்துல முருகன் காட்சி அளிப்பார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாமா? காலை 6:30 மணி முதல் 7:15 வரை சன்னியாசி அலங்காரத்தில் முருகன் காட்சி அளிக்கிறார். அதன் பிறகு காலை 8 மணி முதல் 8:30 மணி வரை வேடன் அலங்காரத்தில் காட்சியளிக்கிறார். அதன் பிறகு காலை 9 முதல் 9:30 வரை பாலசுப்பிரமணியர் அலங்காரத்தில் காட்சியளிக்கிறார். அதன் பிறகு பகல் 12 மணி முதல் 12:45 வரை வைதிகால் அலங்காரத்தில் காட்சியளிக்கிறார். அதன் பிறகு மாலை 5:30 மணி முதல் 6:15 வரை ராஜ அலங்காரத்தில் காட்சியளிக்கிறார். அதன் பிறகு இரவு 8:30 மணி முதல் 9 வரை புஷ்ப அலங்காரத்தில் காட்சியளிக்கிறார். அதன் பிறகு இரவு முழுவதும் இருகால சந்தன அலங்காரத்தில் காட்சியளிக்கிறார். இதில் முருகன் வயதானவர் தோற்றத்தில் காட்சி தருவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பழனி ஆண்டவர் எந்த நேரத்துல எந்த அலங்காரத்துல இருப்பார் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நாம ஒவ்வொரு அலங்காரத்திற்குரிய பலன்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதாவது எந்த அலங்காரத்தை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். சன்னியாசி அலங்காரத்தை பார்த்தோம் அப்படின்னா சகல விதமான பிரச்சனைகள் நீங்கும். வேடன் அலங்காரத்தை பார்த்தோம் அப்படின்னா எதிரிகள் தொல்லை, பயம் ஆகியவை நீங்கும். பாலசுப்பிரமணியர் அலங்காரத்தை பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள் வரம் கிடைக்கும். வைதீக அலங்காரத்தை பார்த்தோம் அப்படின்னா நோய்கள், மனக்குழப்பங்கள் நீங்கும். ஆண்டி அலங்காரத்தை பார்த்தோம் அப்படின்னா வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். ராஜ அலங்காரம் பார்த்தோம் அப்படின்னா தொழில்களில் வளர்ச்சி, முன்னேற்றம், வீடு கட்ட, புது வீடுகள் குடியேற போன்ற விஷயங்கள் எல்லாம் நிகழும். புஷ்ப அலங்காரம் பார்த்தோம்னா வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படும். இதில் சொல்லப்படாத நேரத்தில் பழனி முருகன் ஆண்டி கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.